நீ யாரடி? தென்றல் தேடும் தேவதையோ? சூரியனோடும் சேர்ந்தாயோ? வானம் தீட்டும் வண்ணங்களோ? வாசல் வந்த வெண்ணிலவோ? நீ என் வாசல் வந்த வெள்ளை நிலாவோ? நீ யாரடி? அலைகள் பாடும் கவிதை, அழகில் பேசும் தேவதை! மரங்கள் கூட பொடிநடையாய் நடந்து வரும் உனைக்காண, உடைந்து போகும் எனைக்காண, உடைந்து போகும் உன்னுடன் எனைக்காண. நீ யாரடி? முழு நிலவு போல முகத்தில் தூய்மை, மூடிய கனவு போல உள்ளத்தில் தாய்மை! பூமணம் போல மனதில் நேர்மை, புதுமழை போல் உலகில் உரிமை. நீ யாரடி? மயில் பாடும் மதுரம் நிறைந்த கண் பார்வை, மனம் காணும் மாதம் உறைந்த உன் நினைவை. மதியம் எழுதும் மயக்கம் மறைந்த மண் இரவை. ஆனால் நீ யாரடி?